மழை காலத்தில் செடிகள் வந்து ரொம்ப பசுமையாகவும் செழிப்பாகவும் வளரும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் தான் நமக்கு வந்து பூக்களும் காய்களும் yield வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். இது எதனாலன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to daily hobbies. மழை நீரில் இயற்கையாகவே வந்து நைட்ரஜனும் ஹியூமிக் ஆசிடோட சத்தும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால தான் மழை காலத்தில் வந்து செடிகள் வந்து ரொம்ப பசுமையாக காணப்படும். ஆனால் இதே சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா இடமும் வறண்டு போயிருக்கும், செடியும் ரொம்ப வறண்டு போன மாதிரி இருக்கும். ஆனால் சம்மர் சீசன்லேயும் இயற்கையாக ஒரு கரைசலை வச்சு மழை காலத்தில் நம்ம செடிகள் எவ்வளோ பசுமையாக இருக்குமோ அதே மாதிரி சம்மர் சீசன்லையும் நம்ம செய்யலாம். ரெண்டே பொருளை வச்சு தான் நம்ம தயாரிக்க போகிறோம். மீன் அமிலம். மீன் அமிலம் எப்படி தயாரிக்கலான்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் மீன் சமைக்கும் போது அதோடைய வேஸ்ட் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து வைக்கிற வேஸ்ட்டை வந்து நீங்கள் உடனே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வேஸ்ட் வந்து நீங்கள் ஓப்பனில் வச்சுருந்தீங்கன்னா நிறைய ஈயோ கொசுவோ வந்து முட்டை போட்டுடுச்சுன்னா அப்புறம் நமக்கு புழுக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த மெத்தடை தான் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் எனக்கு சரியாக வரலை, புழுக்கள் வச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால வந்து ஈயோ கொசுவோ வந்து முட்டை போடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு எம்டி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா ஏர் டைட் கண்டெய்னராக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அளவுக்கு வெல்லம் போட்டுருங்க. வெல்லமும் இல்லை நாட்டு சர்க்கரை ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது என்கிட்ட வெல்லம் மட்டும்தான் இருக்குது, ஸோ நான் வெல்லம் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மீன் அமிலத்தில் பயங்கரமான சத்து இருக்குங்க. இதில் வந்து நைட்ரஜன் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த நைட்ரஜன் சத்து நம்ம கொடுக்கும் போது செடிகளுடைய வேர்கள்லாம் வந்து நல்லா வளர்ந்து போயிட்டு ரூட்ஸ் வந்து நல்லாவே மண்ணில் பரவ ஆரம்பிக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வெல்லம் போட்டுக்கோங்க. அடுத்த லேயர் வந்து மீன் போட்டுக்கோங்க. திரும்ப இன்னொரு லேயர் வெல்லம் போட்டுக்கோங்க. இன்னொரு லேயர் மீன் போட்டுக்கோங்க. லேயர் பை லேயர் தான் நீங்கள் இதை போடணும். இந்த கரைசலை வந்து நீங்கள் அடிக்கிறதுனால செடியிலேருந்து இலை உதிர்வு பிரச்சனை, பூக்கள் கொட்டுற பிரச்சனை எதுவுமே வராதுங்க. பிஞ்சியே வந்து கருகி போகுதுன்ற பிரச்சனைலாம் நிறையா வரும். இதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. செடியில் வந்து ஈல்டும் நிறையவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே போட்டுட்டு லேயர் பை லேயராக போட்டு வச்சிடுறேன். இந்த கரைசல் நீங்கள் கொடுக்கறதுனால உங்கள் மண்ணுக்கு வந்து நுண்ணுயிர் பெருக்கமும் ரொம்பவே அதிகமாகும். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து எல்லாமே போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் ஒரு மூடியை வச்சு பாக்ஸை நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து இந்த வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலான இடத்துல வந்து வச்சுக்கோங்க.
எப்போவுமே வந்து பாக்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன் பெருசாக எடுக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது நொதிச்சு வரும்போது அது நிறைய கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அப்போ டப்பா வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் அதுக்கான ஸ்பேஸ் கிடைக்கும். ஓரமாக எடுத்து ஒரு இடத்துல வச்சுருங்க. ஒரு 3 days or 4 days once நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. ஷேக் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 45 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி உங்களுக்கு மாறி இருக்குங்க. அந்த மீனோட ஸ்மெல், அந்த வாடை எதுவுமே உங்களுக்கு ரொம்ப வராது. அப்படி வராத போது தான் மீன் அமிலம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக மீன் அமிலம் ரெடி ஆகிருக்குன்னுட்டு. இதை நீங்கள் அப்பப்போ வந்து குளிக்க மட்டும்தான் வைக்கணும், ஓப்பன் பண்ணக்கூடாது. 45-50 டேஸ் கழித்து தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் அதை ஒரு ஃபில்டர் வச்சு இன்னொரு பாக்ஸில் மாற்றி வச்சுக்கோங்க. தண்ணி படாமல் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் 6 மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வேலிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் இருக்கும். எப்போ நீங்கள் செடிக்கு எடுத்தாலும் 5 ml எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் கலந்து அழகாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்களுக்கு மண்ணுக்கு ஊற்றுனாலும் ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றுனாலே போதும். நீங்கள் ரொம்ப ஊற்றுனாலும் செடிகள்லேருந்து வழிஞ்சி கீழே வர ஆரம்பிச்சிரும். ஸோ கொஞ்சமாக வந்து ஊற்றி விடுங்க. நீங்கள் ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் இதோட வேஸ்ட் கிடைக்கும் இல்லையா, அதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. அதையுமே தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி வேருங்களுக்கு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றி விட்டுருங்க. இங்கே வந்து பாருங்களேன், மீனோடைய நம்ம வேஸ்ட் தலைலாம் வந்து பெருசு பெருசாக போட்டோம். ஆனால் அது எதுவுமே இல்லை பாருங்க. எல்லாமே அந்த வெள்ளத்து கூட கரைஞ்சி ரொம்ப அழகாக மாறிடுச்சு. இது நீங்கள் வந்து ஸ்மெல் வரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம 45 டேஸ் கழித்து ஓப்பன் பண்ணும் போது அந்த வெள்ளமும் மீனும் கலந்ததுனால அந்த ஒரு நீச்சு ஸ்மெல்லாம் இதில் வரவே வராது. இந்த லிக்விடில் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் வந்து நிறையவே இருக்குங்க. குட் பாக்டீரியாஸ் நிறையா இருக்கும். அதனால தான் உங்கள் செடிகளும் நல்லா வளரும், நல்லா வேர்கள் விட்டு வளரும். இதனால தான் நான் சொன்னேன் மழையில் இருக்க சத்து இதில் இருக்குது அப்படின்ட்டு. நைட்ரஜன் சத்து ரொம்பவே இதில் அதிகங்க. இங்கே பாருங்க, எல்லா மீனோட ஃப்ளஷ் எல்லாமே கரைஞ்சிட்டு அதோடைய முள்ளும் அந்த ஸ்கேல்ஸ் மட்டும்தான் இருக்குது. தண்ணி படாமல் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி பட்டுச்சுன்னா அது வந்து வேஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ தண்ணி படாமல் அழகாக கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இந்த வேஸ்ட்டை நான் சொன்ன மாதிரி தண்ணியில் கலந்து ஊற்றி விட்ருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு meen amilam ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சம்மர் சீசனில் உங்கள் பிளான்ட்டுக்கெலாம் கொடுத்துட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.